Hi guys, welcome to nadhankagaming. இன்றைக்கி நம்ம என்ன விளையாட போகிறோம்னா, ரோப்ளாக்ஸில் உள்ள டெத் ரயில்ன்ற கேம் தான். இது எப்போயோ ஃபேமஸ் ஆச்சு, ஆனால் நான் இப்போ தான் போடுறேன். ஏன்னா இப்போ ஹலோவின் அப்டேட் வந்திருக்கு. நான் வந்து இதில் ஒரு ரிச்சஸ்ட் கை. இதில் வந்து என் ஃப்ரெண்டை வந்து நான் கூப்பிட்டேன், வாடா இதை மாதிரி டெத் ரயில்னு ஒரு கேம் இருக்குன்னு. அவனும் ஜாயின் கொடுத்து உள்ளே வந்தான். அது கேம் ஒரு மண்ணும் தெரியாது. நான் தான் எல்லாமே சொல்லிட்டேன். ஸ்கூலில் ஃபுல்லாக பற்றியே பேசுவோம். அதுக்கப்புறம் அது என்ன ஃபோட்டோ இதாக இருக்குது, இப்போ நியூ அப்டேட் வந்திருக்குன்னு எல்லாத்தையும் கைஸ். அதுக்கப்புறம் நைட்டு ஒம்பது மணிக்கு விளாட்லான்னு சொன்னான். நானும் ஒம்பது மணிக்கு வந்தேன். இதோ இந்தா இருக்காங்க பாருங்க கைஸ். நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன், என்னடா வரமாட்டிக்கான், கூடயே வரமாட்டிக்கான்னு. பார்த்தா ஆஃப்லைன் போயிட்டான். அதுக்கப்புறம் எனக்கு கோவம் வந்து அவன் வரவே இல்லை கடைசி வரைக்கும். அதுக்கப்புறம் நான் அடுத்த மேட்சே வந்துட்டேன் கைஸ். அடுத்த மேட்ச் வந்து நான் வந்து நான் வந்து ஸ்டார்டிங்லேயே ஒரு ரைஃபிளும் அதுக்கான தேவையான புல்லட்டும் வாங்கியிருந்தேன் கைஸ். அதுக்கப்புறம் ஒரு தமிழ் பிளேயரையும் ஒரு யாருன்னே தெரியாத பிளேயரும் கூப்பிட்டு வந்திருக்கேன். தமிழ் பிளேயர் தான் கைஸ் இந்த பார்ட்டியை வந்து க்ரியேட் பண்ணார். அதுக்கப்புறம் நானும் ஆர்மர் ட்ரெயின் அவரும் ஆர்மர் ட்ரெயின் வச்சுருந்தோம். அதனால் ஆர்மர் ட்ரெயின் வந்திருக்கு. யாருக்கு ஆர்மர் ட்ரெயின் வச்சு க்ரியேட் பண்ணுறாங்களோ அந்த ட்ரெயின் தான் வரும். சப்போஸ் ஆர்மர் ட்ரெயின் ஒருத்தவங்க வச்சுருந்து டிஃபால்ட்டு ட்ரெயின் வச்சுருக்கவங்க க்ரியேட் பண்ணாங்கன்னா அந்த டிஃபால்ட் ட்ரெயின் தான் கைஸ் வரும். அதுக்கப்புறம் நான் கேப்டன் ஜாக் ஸ்பேரோ மாதிரி நிறையா ரூல்ஸ்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன் கைஸ். அதுக்கப்புறம் இந்த அன்னோன் பிளேயர் இருக்கார் கைஸ், யாருன்னே தெரியாது பிளேயரு. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா என்ன என்னன்னு தெரில, அவர் வந்து திடீர்னு வெளில போயிட்டார். என்னால் ஏற்றுக்கவே முடியல கைஸ். கடைசியில் கூட வந்து கை விட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அதுக்கப்புறம் எனக்கு செமையாக கோவம் வந்துச்சு கைஸ், என்னடா இவர் இப்படி பண்ணிட்டாருன்னு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நானும் இவரும் விளையாண்டுக்கிட்டு இருந்தோம் கைஸ். அதுக்கப்புறம் இவர் ஸ்டாப்பு அது இதுன்றான் நிறையா சொன்னார். அதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன் அவர் லெஃப்ட் ஆகிட்டாருன்னு. கொஞ்ச நேரம் கழித்து தான் நான் பார்த்தேனே. அதுக்கப்புறம் நான் செக் பண்ணி பார்த்தா உண்மையிலேயே லெஃப்ட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் நான் இந்த தமிழ் பிளேயர்கிட்ட சொன்னேன், ப்ரோ இது மாதிரி அவர் லெஃப்ட் ஆகிட்டாருன்னு. ஆம் ஆமாம் ப்ரோன்னு அவரும் சொன்னார் கைஸ். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து செகண்ட் வில்லேஜை நோக்கி போய்கிட்டு இருந்தோம் கைஸ். செகண்டு வில்லேஜுக்கு, ஏன்னா ஃபஸ்ட்டு வில்லேஜில் நான் நினச்ச மாதிரியே அந்த வேர்வுல்ஃப் இருந்துச்சு கைஸ். எனக்கு செம காண்டாலாம் ஆச்சு. அதுக்கப்புறம் இது வேறு இந்த நியூ மோடு எடிஷன் ரிவெஞ்சினால நிறையா பிரச்சனையாச்சு. கரெக்டாக நான் ரெண்டாவது ரெண்டாவது வில்லேஜுக்கு வரும்போது கரெக்டாக நைட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ஓடிக்கிட்டே இருந்தேன் கைஸ், நிற்காம ஓடு ஓடு ஓடுன்னு. அதுக்கப்புறம் சதீஷ் வந்து ரொம்ப மிஸ் பண்ணேன். ஆனால் அவன் இருந்தானா எனக்கு ரொம்ப காமெடியாக இருந்திருக்கும். ஏன்னா அவன் இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட விளையாண்டதே இல்லை. அதனால் அவன் இருந்தானா எப்படி இருந்திருக்கும்னு. ஏன்னா இவரை பாருங்க கைஸ், ஜாம்பிக்கிட்ட கடி வாங்கிட்டுலாம் ஓடிக்கிட்டு இருக்காரு. பார்க்கறதுக்கே பரிதாபமாக இருக்குது. அவர் ஷிஃப்ட்டு கொடுத்து ஷிஃப்ட்டு கொடுத்து அழுத்தலை. நாங்களாம் நாங்கள் வந்து வேர் உல்ஃப் கிளாஸ் வச்சுருக்கனால நாங்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப டேமேஜ் ஆனதுனால நான் கண்ணெடுத்து அவருக்கு ஹெல்ப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டேன், ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரில, நின்றுட்டார். ஏன்டா நி என்னடா நின்றுட்டாருன்னு பார்த்தேன் கைஸ், பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப அவருக்கு லைஃப் குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே அவரும் அவரும் லெஃப்ட் ஆகிட்டார் கைஸ். நான் அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவர் கூட நான் லெஃப்ட் ஆக மாட்டார், கடைசி வரைக்கும் கூட விளையாடுவாருன்னு நினச்சேன் கைஸ். இப்போ லெஃப்ட் ஆகிட்டார். அதனால் நான் மட்டும்தான் கைஸ் வில்லேஜ் எல்லாம் லூட் அடித்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து காலையில் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி ஃபுல்லாக ஒரு ரவுண்டு பேங்க்கை மட்டும் லூட் அடித்தேன் கைஸ். ஏன்னா நான் நான் வந்து ரைஃபிளுக்காகவும் இந்த புல்லட்டுக்காகவும் பாண்டு செலவு பண்ணேன். அதனால் அந்த பாண்ட் திரும்ப கலெக்ட் பண்ணதுக்காக நான் வந்து பேங்க்கை மட்டும் லூட் அடித்தேன். பேங்க்கு அதுக்கப்புறம் வாட்டர் பிளேஸு. அதுக்கப்புறம் நான் ஐயையோ ஐயையோன்னு கத்திக்கிட்டே கத்திக்கிட்டே நிறைய ஜாம்பிஸ் கிட்ட கடி வாங்கி மிதி வாங்கி போராட்டம் பண்ணி இந்த பேங்க் கண்டுபிடிச்சேங்க. அதுக்கப்புறம் அந்த கோடை எடுத்து பேங்க் ஓப்பன் பண்ணேன் கைஸ். உள்ளே பார்த்தா ஒரு ஸ்பீடு ஜாம்பி ரெட் எக்ஸ்பி மாற்றிச்சு. நான் பொட்டுன்னு எடுத்து நான் ரைஃபிள் எடுத்து பட்டுன்னு போட்டால் அது பொட்டுன்னு போயிடுச்சு. சரி பொட்டுன்னு போட்டால் பட்டுன்னு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் தேவையான சில்வர் கோல்டு எல்லாம் எடுத்துக்கிட்டேன் கைஸ். அதுக்கப்புறம் அடுத்த பேங்க் லூட் அடிக்க வந்துட்டேன் கைஸ். அடுத்த பேங்க்கில் லூட் அடிக்கும் போது ஒரு அஞ்சு பாண்டு கிடச்சிது கைஸ். அந்த அஞ்சு பா ஆனால் இந்த வாட்டி உள்ள ஜாம்பி இல்லை கைஸ். ஆனால் அதுக்கப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன் எனக்கு வந்து ஒரு பாண்டு லாஸுன்னு. ஏன்னா நான் இரநூத்தி ரெண்டு பாண்டு வச்சுருந்தேன். எல்லா பாண்டையும் கலெக்ட் பண்ணியும் எனக்கு வெறும் இரநூத்தி ஒரு பாண்டு தான் கிடச்சிது. அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு கைஸ். அதுக்கப்புறம் நைட் ஆனோடனே நான் ஓடினேன் கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தா வேர் உல்ஃப் நைட்டு ஐயையோன்ட்டு கத்திக்கிட்டே ஓடினேன் கைஸு ரொம்ப. அதுக்கப்புறம் ஷிஃப்ட்டு பிடிச்சி அது பிடிச்சி இது பிடிச்சி சி ஷிஃப்ட் சொல்லி ஒரு பேர். அதனால் நான் நிறையா இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஆனால் நான் இந்த வாட்டி எனக்கு ஃபோனில் விளாட்றதுனால எனக்கு செமையாக ஹேங்கும் ஹேங்கும் ஆச்சு. அதுக்கப்புறம் பண்ணி இது பண்ணி நான் சேஃப் ஜோனுக்கு வந்து சேர்ந்தேன். சேஃப் ஜோனுக்கு வந்து எனக்கு தேவை என்னோடய பொருள் எல்லாத்தையும் கைஸ்.
விற்றோன்னே அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் எவ்வளோ நாள் ரெக்கார்ட் ஆகிருக்குன்னு, இருபத்தோரு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஹெல்மெட் வாங்கலான்னு முடிவு பண்ணும்போது கரெக்டாக அவன் வந்து வரான், பார்ட்டி க்ரியேட் பண்ணி சொல்கிறான், டேய் இது மாதிரி வாடான்னு. அதுக்கப்புறம் நானும் லீவ் கொடுத்து அவனுக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் கைஸ். அதுக்கப்புறம் அவனை இன்வைட் பண்ணேன். ஏன்னா அவன் நான் இன்வைட் பண்ண பார்ட்டியில் அதுக்கப்புறம் திரும்ப அவன் ஜாயின் கொடுத்தான். அப்புறம் கொடுத்தேன். நான் மிஷின்லாம் பார்க்க பார்க்க முன்னாடியே வந்ததுனால அவனை வந்து கரெக்டாக வரலான்ட்டு டேய் வென் அப்படி கைஸ். அந்த சொன்ன கூட கமெண்ட் கூட இல்லை. அவன் ஸ்கூலுக்கு வர அவனை என்ன பண்ணுறான்னு பாருங்க கைஸ். அதுக்கப்புறம் டேய் அப்படி வாடா இங்கே வாடா டேய் வாடா இங்கே வாடா சொல்லி சொல்லி பாடுபட்டேன் கைஸ். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு ப்ரோவை பார்த்தேன். அந்த ப்ரோ பேச ஸ்டார்ட் பண்ணோடனே அந்த நாய் லீவ் கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த ப்ரோ கிட்ட வந்து ப்ரோ என் கூட விளையாட வரீங்களான்னு கேட்டேன். ஏன்னா அவரும் தமிழ் தமிழ் தான். அதுக்கப்புறம் அவர் வந்து டுமாரோ ப்ரோ அப்படின்னாரு. ஓகே ப்ரோ நாளைக்கு ஒரு எட்டு மணிக்கு ப்ளே பண்ணலாமான்னு கேட்டேன் கைஸ். நாளைக்கு வேணால் நான் அந்த இவர் கூட போட்டு இவர் கூடயும் சதீஷ் கூடயும் இல்லாட்டி ரோஹித்தை முடிஞ்சால் கூப்பிட்டு வரேங்க, எல்லாருக்கும் ஜாலியாக விளாட்லாம். அதுக்கப்புறம் கிட்ட வந்து அதுக்கப்புறம் வேணான்னு வேணான்ட்டு அடித்து அதுக்கப்புறம் எட்டு மணி விளையாட வரீங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டேன். அவரும் ஓகேன்னு சொல்லிட்டாரு கைஸ். ஓகேன்னு சொல்லும் போது அந்த சதீஷ் நாய் திரும்ப வந்துச்சு. அடுத் அதுக்கப்புறம் அந்த சதீஷ் நாயை வந்து திரும்ப வந்து டேய் வாடா விளையாட வாடா விளையாடன்னு கேட்டுக்கிட்டே இருந்தான் கைஸ். இதை பாருங்க எப்படி குதிச்சு குதிச்சு விளையாடுறான்னு. அதுக்கப்புறம் அவர் ஓ ஓகேன்னு சொன்னோடனே ஓகே ப்ரோ பாய் அப்படின்னு நானும் சொல்லிட்டு சதீஷை டேய் வாடா வாடான்னு கூப்பிட்டேன். அவன் என்ன அவன் என்ன நினச்சான்னு தெரில, வரவே இல்லை. அதுக்கப்புறம் அவன் மண்டையில் குதிச்சு குதிச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தேன் கைஸ். அதுக்கப்புறம் கீழே இறங்கின அடுத்த செகண்டே லீவ் கொடுத்துட்டான் எனக்கு. அவன் லீவ் கொடுத்தோன்னே எனக்கு மண்டெல்லாம் வெடித்து எனக்கு கோவம் வந்துச்சு கைஸ். அதுக்கப்புறம் தான் நான் முடிவு பண்ணேன் இந்த வீடியோ முடிச்சிக்கலான்னு. ஓகே கைஸ், இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லோரும் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணிடுங்க மறக்காமல். நீ என்னோடய வீடியோ டெய்லியும் பார்க்கணுன்னா அந்த பெல் பட்டனை ஆலில் கொடுத்து வச்சுக்கோங்க கைஸ். நே நேற்று தான் அரோச்சி மாதிரி வீடியோ போட்டிருந்தேன். இது எப்போ போட போகிறேன்னு எனக்கே தெரியல, இப்போ எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கைஸ். ஓகே கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்தவங்களா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay guys, bye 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 bye.